உள்ளம் என்னும் அரண்மனையில் இயேசுவை கண்ட புனித ஆவிலா தெரசாள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி எட்டாம் வாரத்திலே புதன்கிழமையிலே அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி கார்மல் சபையானது புனித அவிலா தெரசாள் கார்மல் சபையை சீர் சீர்திருத்தம் செய்த மிக முக்கியமான புனிதர்களில் ஒருவராக கருதப்படக்கூடிய புனித அவிலா தெரசாவின் விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த புனிதையினுடைய வாழ்வை பற்றி சற்று அலசி பார்க்கின்ற பொழுது, இவர் பதினான்காம் பதினாறாம் நூற்றாண்டில் ஸ்பெயினில் வாழ்ந்தவர். அந்த காலத்தில் பலர் கடவுளுடன் ஆழமான உறவை இழந்திருந்தனர். அவர்களுடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கையும் எழுத்துக்களும் நமக்கு ஒரு மிக முக்கியமான உண்மையை கற்றுத்தந்துள்ளது. அதாவது, உண்மையான மாற்றம் வெளியில் அல்ல, அது நமது இதயத்தின் ஆழத்தில் தொடங்குகிறது என்பதை புனித அவிலா தெரசாள் நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கின்றார். முதலாவதாக நம்முடைய உள்ளத்தின் அரண்மனை, அதாவது புனித தெரசாள் எழுதிய இன்டீரியர் கேசில், அகக்கோட்டை என்கின்ற அந்த புத்தகத்தின் வழியாக நம் ஆன்மாவை ஒரு அரண்மனை போல காண சொல்கிறார். அந்த அரண்மனையில் ஏழு அறைகள் உள்ளன. ஒவ்வொரு அறையும் நம் ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு நிலையை பிரதிபலிக்கிறது. முதலாவது நிலை பாவத்திலிருந்து மனமாற்றம், இரண்டாவது நிலை ஜெபத்தில் நிலை பெறுதல், மூன்றாவது நிலை கடவுளின் அன்பை சிந்தித்தல், நான்காவது நிலை உள்ளார்ந்த அமைதி, ஐந்தாவது நிலை கடவுளுடன் ஒன்றிய உணர்வு, ஆறாவது நிலை ஆன்மீக சோதனைகள், ஏழாவது இறுதியாக கடவுளுடன் முழுமையான ஒன்றிப்பு. ஆன்மாவின் மையம்தான் கடவுளின் வாசஸ்தலம் என்று அவர் கூறினார். எனவே நமது வாழ்க்கையின் உண்மை மாற்றம் நம் உள்ளத்தில் ஆரம்பிக்க வேண்டும். நம் வாழ்க்கையிலும் நாம் விரும்பும் அமைதி, நம்பிக்கை, ஆன்மீக வலிமை அனைத்தும் நமது இதயத்தின் ஆழத்தில் கடவுளை காணும்போது நாம் பெற முடியும் என்பதை இன்டீரியர் கேசில், அதாவது அகக்கோட்டை என்கிற அந்த புத்தகத்தின் வழியாக புனித அவிலா தெரசாள் அழகாக கூறுகின்றார். இரண்டாவது அவருடைய புத்தகத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது த வே ஆஃப் பர்ஃபெக்ஷன், நிறைவழி. இந்த மிகவும் பிரபலமான இந்த புத்தகத்தின் வழியாக நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில் மூன்று முக்கிய பண்புகளை அவர் அழகாக எடுத்துரைக்கின்றார். முதலாவதாக அன்பு.
கடவுளையும் மற்றவர்களையும் உண்மையாக நேசிப்பது. இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் சொல்லுகின்றார். இரண்டு கட்டளைக்குள்ளே பத்து கட்டளையை அடக்கி விடுகின்றார். ஒன்று கடவுளை அன்பு செய்வது, இரண்டாவது தன்னுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்வது. அதைத்தான் புனித அவிலா தெரசாலும் தன்னுடைய புத்தகத்திலே தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இரண்டாவதாக தாழ்ச்சி. நம் நம்பிக்கையை விட்டு கடவுள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவருடைய நட்பிலே நம் வாழ்வை வாழ்வாக்குவது. மூன்றாவது இறுதியாக ஜெபம், கடவுளோடு ஒரு நட்பான உரையாடல். ஜெபம் என்பது அன்பின் செயலாகும். அன்பு இல்லையெனில் ஜெபம் உயிரற்றது. அவரது வாழ்க்கை இதையே நன்கு எடுத்து காட்டுகிறது. ஜெபம் அவருக்கு கடமையாக அல்ல, அது இயேசுவோடு நட்பாக உரையாடும் அனுபவமாக இருந்தது. அவர் கூறுகிறார், உண்மையான ஜெபம் உள்ளத்திலிருந்து, இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் அன்பு வழியாகவே வெளிப்படுகிறது. இதை குறிப்பாக யோவான் நற்செய்தி பதினைந்து ஐந்திலே, நான் கொடி, நீங்கள் அதன் கிளைகள், நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் மிகுந்த பலன் அளிப்பீர்கள் என்று கூறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் புனித அவிலா தெரசா இந்த இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையிலே தெளிவாக வாழ்ந்து காட்டினார். அவர் இயேசுவில் தங்கி தன் வாழ்க்கை அவருக்கே அர்ப்பணித்தார். அவர் கார்மல் சபையிலே நல்ல ஒரு துறவியாக வாழ்ந்து கார்மல் சபையை புதுப்பித்து ஆன்மீக கல்வியையும் ஜெபத்தின் அழகையும் பரப்பினார். அவரது வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய முக்கியமான ஒரு பாடம், இயேசுவை நம் வாழ்வின் மையமாக்கினால் நமது மனமும் செயல்களும் பலன் தரும். ஆன்மீக சோதனைகள் வந்தால் அது நமது நம்பிக்கையையும் ஜெபத்தையும் வலுப்படுத்தும். இறுதியாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய பணி செய்யக்கூடிய இடங்களிலே நாம் கடவுளை என்ன செய்கின்றோம்? மற்றவர்களை தேட ஆரம்பிக்கிறோம். ஆனால் புனித அவிலா தெரசால் கூறக்கூடிய ஒரு கருத்து, உள்ளே செல், கடவுளை வெளியில் தேடாதீர்கள், அவர் உங்கள் இதயத்தில் வாழ்கிறார். இரண்டாவது, நாம் அன்புடன் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையும் பிறரையும் நேசித்து பொறுப்பை ஏற்று வாழ்க. மூன்றாவது, ஜெபத்தை உணர்ச்சி சாட்சியமாக்குக. அது ஒரு நடைமுறை கடமை அல்ல, ஆன்மாவின் உயிராக அமையும். இவ்வாறு நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் நம்முடைய வாழ்வின் உள்ளத்திலே, நம்முடைய இதயத்தின் ஆழத்திலே கடவுளை காண நாம் முயற்சி எடுக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்வாக இருக்கும். அவ்வாறு கடவுளை மையப்படுத்தி ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்தான் இன்று நாம் சிறப்பாக விழா கொண்டாடக்கூடிய எங்களுடைய கார்மல் சபையினுடைய சீர்திருத்தவாதி புனித ஆவிலா தெரசாள். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் ஜெபத்தை நாம் கையில் எடுப்போம். அந்த ஜெபத்திலே ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்வின் மையமாக கொள்வோம். அவ்வாறு ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்வின் மையமாக கொள்கின்ற பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, நாம் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியிலும் வரக்கூடிய சோதனைகள், போராட்டங்கள், ஆன்மீக வறட்சிகள், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நாம் உண்மையிலேயே இறைவனை பிரச்சனைகளை தாண்டி நாம் என்ன செய்ய முடியும்? உண்மையான ஒரு வாழ்வை வாழ முடியும். ஆண்டவரை நம்முடைய வாழ்விலே நாம் கண்டுணர முடியும். எனவே நாம் ஆண்டவரை காண, அவரை வாழ்வாக்க, அவரே நம்முடைய வாழ்வின் மையமாக மாறட்டும். அவ்வாறு அவர் நம்முடைய வாழ்வின் மையமாக மாறுகின்ற பொழுது உள்ளத்திலே உறையக்கூடிய அந்த இறைவனை நாம் நம்முடைய வாழ்விலே கண்டுகொள்ள முடியும். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.